ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. எனக்கு ரிலேட்டிவ்னு கூட சொல்லலாம். அவங்க கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, நீ நிறைய வீடியோஸ் போடுற, ஸ்பெசிஃபிக்காக நீ என்ன சேவிங் பண்ணுற, அதாவது நீங்கள் என்ன இப்போ ஆர்டி போட்டிருக்கீங்கன்னா ஆர்டி, எல்ஐசி போட்டிருக்கீங்கன்னா எல்ஐசி, அது என்ன எல்ஐசி போட்டிருக்கீங்க, அது என்ன, அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போடு, அது நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க கூட முன்னாடி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எல்ஐசி பற்றி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு. எனக்கு அதை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் தெரியாட்டாலும் நான் போட்டிருக்க எல்ஐசியும் நான் போட்டிருக்க ஆர்டியும் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நிறைய சேவிங்ஸ் இருக்குது, நம்ம நிறைய சேவிங் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் மற்ற மற்ற இப்போ எத்தனையோ நகை சீட்டு போடுவோம், ஆர்டி போடுவோம், நிறைய விஷயங்கள் நம்ம சேர்த்து வச்சாலும் அக்கௌண்ட்டில் போடுவோம். என்ன சேவிங் பண்ணாலும் என்ன கேட்டால் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு எல்ஐசி நம்ம போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா அது வந்து ஒரு சேஃப்டியும் கூட சேவிங்கும் கூட. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும், யாரும் தெரியாமல் இருக்க மாட்டோம். இப்போ அதே மாதிரி எல்ஐசி மாதிரியே நிறைய மற்ற மற்ற ஸ்கீம்ஸ் எல்லாம் வெ வெளியில் இருந்தாலும் எல்ஐசி அப்படிங்கிறது வந்து நம்பகத்தன்மையான ஒரு விஷயம் தானே. அதனால கண்டிப்பாக வீட்டில் இப்போ குடும்ப தலைவராக இருக்கட்டும், குடும்ப தலைவியாக இருக்கட்டும், அவங்க பேரில் எல்ஐசி இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ஃப்யூச்சருக்கும் நல்லது, நம்மளோட பசங்களுக்குமே நல்லது அப்படின்னு நான் எப்பயுமே நினைப்பேன். அதை பற்றின தான் ஒரு சின்ன ஷேரிங் தான் இந்த வீடியோ உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன எல்ஐசி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லணும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க ஒரு எல்ஐசி போட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா அறநூற்றி இருபது ரூபா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க கட்டுவாங்க. எத்தனை வருஷத்துக்கு போட்டிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. இப்போ வந்து இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் அந்த எல்ஐசி முடியும் அப்படின்னு, ஆமாம் மூணு வருஷத்தில் அந்த எல்ஐசி முடிஞ்சிடும். அறநூற்றி இருபது ரூபா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டுவாங்க. இருபத்தி ஒரு வருஷம் அவங்க அந்த எல்ஐசி போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் அவங்க கட்டுற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருஷத்துக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பது ரூபா அவங்க கட்டுறாங்க. நமக்கு ஒரு லட்ச ரூபா அவங்க திருப்பி தாராங்க. இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு ஒரு லட்ச ரூபா நமக்கு அவங்க திருப்பி தராங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா நம்ம கட்டுறோம், ஒரு லட்ச ரூபா நமக்கு திருப்பி தராங்க. இதுக்கு இடையில நமக்கு வந்து லோன் தேவை அப்படின்னா நம்ம லோன் எடுத்துக்கிறலாம். எல்ஐசி ஆரம்பித்து மூணு வருஷம் கழித்து நம்ம லோன் எடுத்துக்கிறலாம். லோன் இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட்டு தான் அவங்க நம்மக்கிட்ட பே பண்ணுவாங்க. திருப்பி நம்ம அந்த அமௌண்ட்டை அவங்களுக்கு அப்படியே திருப்பி ரிட்டர்ன் பண்ணிக்கிறலாம். லோனுமே அப்பப்போ கட்டி முடிச்சுக்கிறலாம். லோன் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு பத்தாயிரரூவா எடுக்கிறோம் அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வட்டி பார்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா இன்ட்ரெஸ்ட்டு. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வட்டி வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா இன்ட்ரெஸ்ட்டு. நம்ம மாதம் மாதம் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி கட்டிகிட்டே போகலாம். சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா மீதம் என்ன வட்டி இருக்கோ கட்டி ஈஸியாக க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு நகை வச்சுருந்தா கூட நகையை கொண்டு போய் வச்சுட்டு நம்ம வட்டிக்கு வாங்கணும். ஆனால் நம்ம எல்ஐசி போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி லோனுமே அதில் எடுத்துக்கிறலாம். சப்போஸ் நம்மளால் கட்ட முடியலை, எல்ஐசி முடிய போகுது அப்படின்னா இந்த எடுத்த அமௌண்ட்டை கழிச்சிட்டு மீத அமௌண்ட்டு நமக்கு தருவாங்க. பட் எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக நம்ம கட்டணும். அந்த டியூ கரெக்டாக கட்டுறதுல தான் நமக்கு நல்லது. இன்னொன்று, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா அந்த எல்ஐசி போட்டிருக்கேன், எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நான் இப்போ எத்தனை லட்சத்துக்கு எல்ஐசி எடுத்தனோ அந்த அமௌண்ட்டை அப்படியே நமக்காக பச நம்ம ஃபேமிலிக்கு யாரை வாரிசாக போட்டிருக்கோமோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுவுமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது என்னோடய ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சாரி, இது என்னோடய ஹஸ்பண்ட் போட்ட பாலிசி. மேரேஜுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. அப்போ என்னோடய ஹஸ் அப்போ வந்து இன்னொரு எல்ஐசி ஒன்று நாங்கள் போட்டோம். அது பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. அது சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ் கட்டுறது. இந்த எல்ஐசி ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிட்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கட்டிட்டு மொத்தமாக ஒரு லட்ச ரூபா வாங்குகிற ஸ்கீம் போட்டோம். ஏன்னா அதில் நிறைய ஸ்கீம் இருக்குது. இந்த எல்ஐசி ஸ்கீம் அடுத்தது இது எப் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு சாரி பதினாறு வருஷத்துக்கு இந்த எல்ஐசி நாங்கள் போட்டோம். இது பேர் வந்து ஜீவன் ஆனந்த். இந்த எல்ஐசி பேர் ஜீவன் ஆனந்த். ரொம்ப பெஸ்ட்டான ஸ்கீம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இந்த ஜீவன் ஆனந்த் ஸ்கீம். இன்னுமே இந்த ஸ்கீம் இருக்குது. இது எப்படி கட்டணும்னா கட்டணும்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா முந்நூற்றி மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அப்போ கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் எவ்வளவு கட்டுவோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கிட்ட நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். பதினாறு வருஷம் கழித்து நமக்கு ரெண்டு லட்ச ரூபா நமக்கு திருப்பி தருவாங்க. இந்த ஜீவன் ஆனந்தில் என்ன ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் லோன் எடுக்கிறதுனால நம்ம எடுத்துக்கிறலாம். இதே ப்ராசஸ் தான் வட்டி எல்லாமே. என்னென்னா நம்ம வந்து பதினாறு வருஷம் கட்டிட்டு ரெண்டு லட்ச ரூபா நம்ம திருப்பி வாங்கியிருப்போம். அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவன் ஆனந்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறின உடனே ஒரு ஒன் ஆர் டூ வீக்கில் திருப்பி இதே மாதிரி ஒரு எல்ஐசி பாண்டு நமக்கு திருப்பி அனுப்புவாங்க. நமக்கு வரும். அந்த எல்ஐசி பாண்டில் ஒரு லட்ச ரூபா கவரேஜ் வந்து அதில் இருக்கும். அந்த ஒரு லட்ச ரூபா கவரேஜ் இருக்கும். நம்ம வந்து பணம் கட்டவே தேவையே இல்லை.
லைஃப் லாங் நம்ம பணம் கட்ட தேவையில்லை. ஒரு லட்ச ரூபா அந்த பாண்டு நமக்கு இருக்கும். இப்போ நான் எல்ஐசி போட்டிருக்கேன் அப்படின்னா கட்டி முடிச்சிட்ட பிறகு திருப்பி எனக்கு ஒரு பாண்டு ஒரு லட்ச ரூபா கவரேஜில் திருப்பி அனுப்புவாங்க. நான் இறந்துட்டேன் இல்லை அப்படின்னா என்னோடய ஃபேமிலிக்கு இந்த ஒரு லட்ச ரூபாயை அப்படியே திருப்பி கொடுப்பாங்க. கட்டவே தேவையில்லை, நம்ம திருப்பி கொடுப்பாங்க. சப்போஸ் இல்லை என்னோடய ஃபேமிலிக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம், எனக்கே நீங்கள் தந்துருங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் கழித்து, வருஷம் கழித்து நம்ம இந்த கிட்டேயே திருப்பி கொடுத்துருவாங்க. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபா கவரேஜ் கிட்ட இந்த எல்ஐசி வரும். இது வந்து ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான பாலிசி அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இது ஒன்று. அடுத்து நான் இது பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டி கட்டுறேன். ஆர்டி பார்த்தீங்க அப்படின்னா நான் கட்டலை, அம்மாவுக்காக நான் கட்டிகிட்டு இருக்கேன். அம்மா கட்டுறாங்க. அதாவது அம்மாவுக்கு வந்து மாதம் ஆயிரரூபா ஓஏபி வரும். இப்போ ஆயிரத்தி இரநூறுவாவாக மாற்றிருக்காங்க. இந்த ஓஏபி காசில் அவங்களுக்கு மாதம் மாதம் ஐநூறுரூவா வந்து ஆர்டி கட்டிகிட்டு இருக்கேன். அதை வந்து அஞ்சு வருஷத்துக்கு கட்டலை, ரெண்டு ரெண்டு வருஷத்துக்காக நான் கட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க வந்து வயசானவங்க, அவங்களுக்கு ஏதாவது உடம்பு இஷ்யூ இருக்கும், ஹெல்த் இஷ்யூ இருக்கும், அது ஏதாவது ம மெடிசன்ஸ் தேவைகள் இருக்கும். அதனால் மாதம் வந்து ஐநூறுரூவா அம்மாவோட ஆர்டிலேருந்து கட்டிகிட்டு இருக்கேன். எழுநூறுவா அவங்க கையில் வச்சு, அதாவது அவங்களோட தேவைகளை நாங்கள் தான் பார்த்துக்குறோம். பட் இருந்தாலும் ஐநூறுரூவா மட்டும் ஆர்டி கட்டிட்டு மீதி எழுநூறுவா அவங்க வச்சுக்குவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷத்தில் பன்னெண்டாயிரரூவா அவங்க கட்டுவாங்க. ப்ளஸ் ஒரு ஆயிரரூபா இன்ட்ரெஸ்ட்டு சேர்த்து, ஆ இந்த வரேப்பா, பதிமூணாயிரரூவா வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிமூணாயிரத்தை அப்படியே அவங்களோட அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருவேன். அப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா அவங்களோட ஏதாவது மெடிசன் தேவைகள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது. நம்ம என்ன தான் அவங்கள நம்ம பார்த்துக்கிட்டாலும் அவங்கள வந்து அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு இது இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இன்னொன்று, அவங்க எங்கள் கூட இருந்தாலுமே யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ இதை வச்சுருந்து அவங்களோட தேவைகளை நம்ம வந்து விஷயங்களை, அவங்களோட மெடிசன்ஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு செக்யூராக இருக்கும் அப்படிங்கிறதுனால சேஃப்டிக்காக இந்த விஷயம். நம்ம என்ன தான் அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாலும் அவங்களோட தேவைகளை அவங்க பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற திருப்தி அவங்களுக்கு இருந்தால் தான் மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் எப்பயுமே அவங்களுக்காக அந்த ஒரு சேவிங்ஸ் வந்து நான் என்கிட்ட அவங்க வந்ததில் இருந்து நான் பார்த்துட்ருக்கேன். எல்லாருக்குமே தெரியும், நகை சீட்டு போடுறேன். மாதம் ஆயரூபா ஆயரூபா நகை சீட்டுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம என்ன தான் பணமாக சேமித்தாலும் ஒரு நகையாக நம்ம சேர்க்குறதுங்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ அது ஒரு ஒன் இயருக்கு ஒரு தடவை ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு கிராமாவது நம்ம சேவிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் என்னோடய சேவிங்ஸ். நிறைய வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோவாக போடுங்கன்னு கேட்டதுனால இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.